எங்கள் அம்மாவோட நினைவு நாள் இன்றைக்கி. 2017வது வருஷம் ஏப்ரல் 29ஆம் தேதி மதியம் சுமார் 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் இறந்தாங்க போல இருக்குது. எங்கள் அம்மா நான் வெஜிடேரியன் கொஞ்சம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க எப்பவுமே நான் வெஜிடேரியன் விரும்பி சாப்பிடுவாங்கன்றது வெளிப்படுத்தலை. வெளிப்படுத்தாமலேயே வெஜிடேரியன் ஃபுட்டாகவே செஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பாவுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வெஜிடேரியன் ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு சூப்பராக செய்வாங்க அவங்க. அதனால் மீன் வறுவல், மீன் குழம்பு, அப்புறம் வந்து இது வந்து ஈரல், ஆட்டு ஈரல் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அன்றைக்கி எங்கள் அப்பா நினைவு நாள் அன்றைக்கி அமாவாசை ஆனதுனால அது நான் வெஜிடேரியன் எதுவுமே செய்யலை, வெறும் வெஜிடேரியனாக செஞ்சேன் அன்றைக்கி. அவருக்கு பிடிச்ச ரசம், பொரியல்கள் அது மாதிரி. இன்றைக்கி சரி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது நான் வெஜிடேரியனு. ஆனால் அவங்க வெஜிடேரியன் தான் சமைப்பாங்க. எப்போவாவது ரேராக தான் நான் வெஜிடேரியனு. பாருங்கள், இது மீன் குழம்பு. ரெண்டு விதமான மீன் வச்சுருக்கேன். சங்கரா மீனும் இன்னொரு மீனும். எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி அமையலை. ஆனால் எங்கள் அம்மா வந்து திக்காக செய்வாங்க. எப்படி அவ்வளோ திக்னஸாக வரும் மீன் குழம்புன்னு தெரியல. எனக்கு அந்த மாதிரி அவ்வளோ எங்கள் அம்மா செய்கிற டேஸ்ட்டோ அந்த திக்னஸும் வரல. இது வந்து சிக்கன் குழம்பு. இன்றைக்கி சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். சிக்கன் வறுவல் இது. தொடக்கறி கேட்டு வாங்கினேன் தொடை ஒரு இது அப்படியே எங்கள் அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு இருக்கும்போது தான் கவனிக்க முடியல. போனதுக்கப்புறமா இப்போ நினச்சி பார்க்குறதா இருக்குது. அந்த வருத்தம், அந்த வேதனை வந்து அப்படியே படுத்து தூங்கிட்டேன். அப்புறமா தான் இப்போ வீடியோ போடுறதா ஆச்சு. சிக்கனு கொஞ்சம் வறுத்தேன். அப்புறமா மீன் வறுவல். மீனும் இது வந்து சங்கரா மீன் நினைக்கிறேன். இது வேறு மீன். ரெண்டு வெரைட்டி வாங்கினேன் நான். எல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போடுறதுக்கு வெத்தலை பாக்கு. வாழும்போது அவங்களுடைய அருமை தெரியல. அவங்க என் கூட இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியல. போனதுக்கப்புறம் நினச்சி நினச்சி வேதனைப்படுறதா இருக்குது. அதுதான் சூழ்நிலைன்னு சொல்லுவாங்க. மனுஷன் வாழும்போது சூழ்நிலை பலவிதமாக மாறும். அந்த சூழ்நிலை தாக்கத்தால் மனுஷன் ரொம்ப பாதிக்கப்படுவான். சுற்றுச்சூழல்ன்றது ரொம்ப மனுஷனுக்கு ரொம்ப பாடுபடுத்தும். அது எல்லாம் சேர்ந்து வந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். உறவுகள் நல்லாயிருக்கும். உறவுகளில் விரிசல் எல்லாம் வருது என்னன்னா சூழ்நிலை தான். அந்த சூழ்நிலை தாக்கம் தான் மனுஷனை ரொம்பவே பாதிப்புக்குள்ளாக்குது. இன்றைக்கி எல்லாம் நான் வெஜிடேரியன்லாம் இத்தனை வெரைட்டி பண்ணியிருக்கேன்.
எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி மீன் குழம்பு அவ்வளோ அமையல. ஆனால் எங்கள் அம்மா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க. அந்த சிக்கன் வறுவல் இருக்குது பாருங்கள், சிக்கன் 65 மாதிரி செய்வாங்க. அது எங்கள் அப்பாவே கேட்டார். கடைசியாக எங்கள் அப்பாவுக்கு சிக்கன் 65 செஞ்சு வைக்கும்போது எங்கள் அம்மா, எப்படி இவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக செய்கிற நீ, எங்கே கற்றுக்கிட்டேன்னு கேட்டார் எங்கள் அம்மா கிட்ட. சிக்கன்லாம் சரி, மட்டனு குழம்பும் சரி, அவங்க என்ன எல்லாம் ஆனால் அரைச்சி அம்மியில் அரைச்சி போடுறது தான். தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு வேலை செய்வாங்க. அவங்கள வந்து அம்மியில் அரைக்க சொல்லுவாங்க, அம்மியில் அரைப்பாங்க. அது என்னென்ன போடுவாங்களோ போட்டு நல்லா அம்மியில் அரைச்சி அந்த மட்டன் குழம்பா இருந்தாலும் சிக்கன் குழம்பா இருந்தாலும் எல்லாம் அரைச்சி போடுவாங்க. அந்த டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு. அது ஆச்சரியமாக இப்போ நினச்சா கூட நாக்கில் அப்படியே. அப்போ எனக்கு அதனுடைய அதெல்லாம் அவ்வளோ விரும்பி எல்லாம் சாப்பிட மாட்டேன். சாப்பாடு மேலே எனக்கு விருப்பமே இருக்காது எப்பவுமே. அது சின்ன வயசுல இருந்த எனக்கு சாப்பாடு மேலே அந்த வெரைட்டி இந்த வெரைட்டி அதெல்லாம் எதுவுமே விருப்பம் கிடையாது. சும்மா மோர் சாதம் ஏதாவது ஒரு பொரியல் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு ஸ்கூலுக்கு ஓடுவேன். அவ்வளோ வெரைட்டி செஞ்சு வைப்பாங்க, எல்லாம் வச்சு சாப்பிடவே மாட்டேன் நான். அது என்னவோ தெரியல, எனக்கு எது மேலேயும் ஆசையே இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு சுத்தமாக எந்த இதுவும் சாப்பிட்ற விஷயத்துல எது மேலேயும் எனக்கு ஆசை கிடையாது. மீன் குழம்பு எங்கள் அம்மா செய்யறது டேஸ்ட்டு. இப்போ தான் அந்த டேஸ்ட்டை பற்றி, மீன் குழம்பை பற்றி, மீன் வறுவலாக இருந்தாலும் சிக்கனு மட்டனு வித்தியாசங்கள் எல்லாம் இப்போ தெரியுது எனக்கு. வயசானப்புறம் தெரியுது பாருங்கள். வயசில் இருக்கும்போது அதை பற்றி ஒன்றுமே சுத்தமாக எனக்கு சிக்கனுக்கும் மட்டனுக்கும் கூட வித்தியாசம் அவ்வளோ தெரியாது. டீ காஃபிக்கே வித்தியாசம் தெரியாது. ஆனால் டீ மட்டும்தான் குடிக்கிறதுனால காஃபி ரேராக எங்கேயாவது குடிக்கிறது. அதனால டீக்கும் காஃபிக்கும் வித்தியாசம் தெரியாது. எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், டீ காஃபிக்கு எனக்கு வித்தியாசம் தெரியல, அதுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்னு. அதை தெரிஞ்சாதான் உன்னை வந்து மெச்சூரிட்டி ஆன மாதிரி அன்ட்டு. அந்த மாதிரி ஒன்றும் தெரியாமல் தான் இப்போ கூட ஏதோ எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளோ விஷயம் பேசுறீங்க, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, இவ்வளோ அனுபவசாலியாக இருக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ தெரியுதுன்ட்டு. இந்த லைனில் அனுபவப்படும் போது இதை பற்றி நமக்கு தெரியுது. மற்றபடியாக சாதாரண விஷயங்கள் அதை அனுபவத்தில் நமக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல. சாதாரண விஷயங்கள் ஜென்ரலாக அது மேலே எங்கே எனக்கு அவ்வளோ தெரிஞ்சிக்கல, எதுவுமே தெரியாமல் அந்த லைனில் போகல.
சாமான் கிமான் கழுவுறதுன்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டம் வீட்டில். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எதையுமே அது செய்ய இது செய்ய எதையுமே சொல்ல மாட்டாங்க, எல்லாம் அவங்களே போட்டு செய்வாங்க. வேலைக்கு ஆள் வீட்டில் 2 பேர் சாமான் கழுவுறதுக்கு அது இது வரைக்கும் இருப்பாங்க, அதுங்களை வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் வாங்கிக்கலாம். ஆனால் இவங்களும் சேர்ந்து செய்வாங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், என்ன பகலெல்லாம் சமையல் ரூமில் உங்கள் அம்மா என்ன தான் பண்ணுறாங்க அப்படி எப்போ பார்த்தாலும் சமையல் கட்டிலேயே இருப்பாங்க. அதனால தான் எங்கள் அம்மாவை வந்து நான் என்ன சொன்னேன், எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைப்பேன். தெரியாது, சமையல் கட்டிலேயே காலம் கழிச்சிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா, அது மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் சமையல் விஷயன்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது இப்போ எனக்கு தெரியுது. வீட்டை என்னால் சுத்தமாக வச்சுக்க முடியல. அதுவே எங்கள் அம்மாவாக இருந்தால் சுத்தமாக க்ளீனாக வச்சுக்குவாங்க. அந்த அடுப்பங்கரை அந்த இதில் இருந்து எல்லாம் க்ளீனாக எப்படி இருக்கணுமோ, அதாவது அதுலேயே தான் அவங்களுக்கு கவனம் ஃபுல்லாக. எனக்கு அவங்களோட நினைப்பு இப்போல்லாம் ரொம்ப அதிகமாக வர்றது என்னன்னா, என்னால் எதுவுமே செய்ய முடியல, அதெல்லாம் செய்ய முடியல. அப்படியே சமையல் காட்டிக்கு என்னடா இது, இதெல்லாம் இப்படி இருக்குது, என்னடா இது இது. இப்போது அப்படியெல்லாம் இருக்கும்போது எங்கள் அம்மா நினைப்பு அதிகமாக வருது. ஆக்சுவலாக எங்கள் அம்மா பேர்லேயே 74 சென்ட்டு பல கோடி இப்போ மதிப்பு. அவங்க புஷ்பகிரியில் எங்கள் அம்மாவுக்கு 74 சென்ட் அவங்க பேரில் இருக்கிற நிலம். இப்போது எங்கள் அம்மா உயிரோடு இருந்து அவங்க கைவசமாக அது இருந்திருந்தால் எவ்வளோ கோடி கோடியாக வேல்யூ அங்கே, அவ்வளோ வேல்யூ ஏறி போச்சு. எல்லாம் அங்கே பரந்தூர் விமான நிலையம் வரும்ன்ட்டு அங்கே இருக்கிற இடத்துடைய வேல்யூ பயங்கரமாக ஏறி என்னமா சென்னை சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு இது அங்கே இடங்களை விற்கிறாங்க. எல்லா இடமும் எல்லாம் விளை நிலங்கள் எல்லாம் எங்கள் சொந்தக்காரங்கள்லாம் எங்கள் நாங்கள் தயார் பண்ண ஊர் அது எல்லாம் விவசாய நிலம், மொத்தம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இவங்கெல்லாம் விவசாயிங்க தானே, நாங்களாம் விவசாயம் தானே பண்ணோம். எல்லாம் எங்கள் அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாம் நாங்கெல்லாம் எங்கள் தோட்டம் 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 தோட்டமாக எல்லாம் விவசாயம்தான். விவசாய நிலம் எல்லாம் இப்போ எப்படி எல்லாம் பிளாட்டாக விற்றுக்கிட்டு எல்லாம் அவங்கவுங்க அங்கங்கே வீடு கட்டிக்கிட்டு எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்கள் அத்தை சரஸ்வதின்னு அவங்க இறந்துட்டாங்க. அவங்க நிலம் அவங்க இருக்கும்போது நிலம் விற்கணுன்னாங்க. அப்போது நல்ல அருமையான அப்புறம் அவங்க நான் சொன்னேன், ஏன்னா அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு யாருமே கிடையாது. அந்த நேரத்தில் விற்கணுன்ற பிளானில் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறமா படுத்த படுக்கை ஆகிட்டாங்க, அவங்களும் இறந்தும் போயிட்டாங்க. அந்த நிலம் பிளாட்டுங்களாக போட்டு எல்லாம் ஒவ்வொரு பிளாட்டும் விற்கப்பட்டு அங்கங்கங்கே வீடுங்களாக கட்டிக்கிட்டு ஒரு வேறு லெவலுக்கு ஆகிப்போச்சு இப்போ. அப்போ விவசாய நிலங்கள் எல்லாம் இப்போ வேறு நிலையில் அது இது இருக்குது.
எங்கள் அம்மா மீன் குழம்பு செஞ்சாங்கன்னா அது திக்காக, இப்போ நான் மீன் குழம்பு செஞ்சேன், எங்கள் அம்மாவுக்கு தலை தான் பிடிக்கும்னுவாங்க. தலை என்ன டேஸ்ட் இருக்குன்னு நினைப்பேன். தலை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அது தலையில் என்ன டேஸ்ட் இருக்குது அப்படி நான்லாம் வால் பாகம் பாதியிலேருந்து இருக்கிறது வாலைன்னா சதை இருக்கும் சாப்பிட்றோம். அவங்க தலை பிடிக்கும் எனக்கு, மீன் தலைன்னுவாங்க. அதுக்கு தான் மீன் தலையை வச்சு நான் இருக்கும்போது கவனிக்க முடியல. அவங்க உயிரோடு இருக்கும்போது என்னவோ சூழ்நிலை தான் மனுஷனை இது பண்ணுறது சூழ்நிலை தான். மனுஷனுடைய வாழ்க்கையில் சூழ்நிலையின் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி. இயற்கை சூழ்நிலை என்ற ரூபத்தில் ஆட்டி படைச்சிடுது மனுஷனுடைய வாழ்க்கை. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக ஆட்டி படைச்சிடுது. எங்கள் அம்மா யார் வீட்டுக்கு வந்தாலும் ரொம்ப அன்பாக பழகுவாங்க. ஃபஸ்ட்டு டீ போட்டு எல்லாரும் டீ கொடுப்பாங்க. மரியாதை செய்யறதுல நம்பர் 1. வயிற்று அவங்க வயிறு பசியை ஆற்றுவாங்க. வயிறார சாப்பாடு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு அனுப்புகிற இது. அது எல்லாம் வந்து இந்த காலத்தில் யாரையும் ஒருத்தரை பார்க்க முடியல அது மாதிரி. அவங்க அந்த காலத்து இதாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வாழ்ந்த சூழ்நிலை, வளர்ந்த சூழ்நிலை எல்லாமே வந்து வர்றவங்களுக்கு ஒரு அன்பு முத்தம் கொடுப்பாங்க. அந்த அன்பு முத்தத்தை வாங்கின்னு போகிறதுக்குன்னே சில பேர் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அம்மா அன்பு முத்தம் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அவங்க சொந்த பந்தம் தான் கிடையாது, யாராக இருந்தாலும் வெளியில் இருக்கிறவங்களுக்கு கூட அப்படி ஒரு அன்பாக பழகுவாங்க, மனசால பழகுவாங்க. அந்த மனசால பழகுறவங்கள இப்போ ஒருத்தரை பார்க்க முடியல. முன்னாடி ஏதாவது பேசுவாங்க, பின்னாடி ஒருத்தர் பேசுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை தான் இப்போ பார்க்க முடியுது. எங்கள் அம்மாவுக்கு அப்படி புறம் பேசுறதே தெரியாது. மனசில் படுறது சில பேர் வெளியிலே வெளிப்படுத்த மாட்டாங்க, அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடி போய் புறம் பேசுறது, கலகம் மூட்டி விடுறது, பொறாமையும். பெண்களுக்குன்றது ரொம்ப பொறாமை இருக்கும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பொறாமைன்னு என்னவே தெரியாது. நான் நினைக்கிறேன் எனக்கு பொறாமையே தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் எங்கள் அம்மாவோட இப்போ தான் தெரியுது. அப்படி தான் வந்திருக்கும் போல். எங்கள் அம்மா அப்பாவுக்கு பொறாமைனாவே தெரியாது, பொறாமைப்படவே மாட்டாங்க. இப்போ ஏன்னா எல்லா பொம்பளைங்களுக்கும் பொறாமை அதிகமாக இருக்கும். புறம் பேசுவாங்க, அந்த கதை இந்த கதை அப்படியா இப்படியான்னு பேசுவாங்க. எனக்கு அந்த கதை பேச தெரியாது, பொறாமைப்படவும் தெரியாது. எல்லாரும் மாதிரி வெறும் பொம்பளைங்களுக்கு இருக்கிற அந்த பொறாமை, அந்த சுயநலம், அப்புறம் வந்து புறம் பேசுறது, இதெல்லாம் எனக்கு கிடையாது. இப்போ யோசிக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு அது இல்லாததுனால தான் அந்த குணாதிசயங்கள் எனக்கு வந்திருக்கோன்னு இப்போ யோசிக்கிறது தெரியுது. எவ்வளோ காலம் கடந்து யோசிக்கும்போது தெரியுது பாருங்க. மனசில் படுறது வெளிப்படுத்திடுவாங்க. இந்த காலத்தில் அது வந்து சில பேருக்கு வந்து குத்தும், சில பேருக்கு பிடிக்காது. மனசில் இருக்கிறது டக்குன்னு வெளிப்படுத்தினாங்கன்னா சில பேருக்கு பிடிக்காது. அவங்களுக்கு வந்து காக்கா பிடிச்சாதான் பிடிக்குது. இப்போ இருக்கிறவங்களெல்லாம் பாராட்டணும். ஒன்றும் இல்லைன்னா கூட ஆ ஓன்னு பாராட்டின உடனே அப்படியே அவங்க மெல்ட் ஆகிடுறாங்க. அதுக்கு அவங்க தகுதியும் இருக்க மாட்டாங்க. அருகதை இல்லாதவங்களுக்கு பாராட்டு தேவைன்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. பாராட்டினா அப்படியே அவங்கள வந்து அவங்கள என்ன கேட்டாலும் அவங்களுக்கு செய்வாங்க. தலையாட்டணும், தலையாட்டணும். அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆமாம் ஆமான்னிட்டு இருந்தால் அவங்க நல்லவங்கன்ற மாதிரி இந்த காலத்தில். அவ்வளோக்கும் அவங்க பின்னாடி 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 எவ்வளோ சண்டையை மூட்டி விடுவாங்க. எத்தனை இதுக்கு சில பேர்களுடைய கண், பொம்பளைங்கள இருக்கிற கண் அது ரொம்ப மோசமான கண். அந்த கந்திஷ்டி கந்திஷ்டின்னுவாங்க, அது தெரியாது நமக்கு கண் பார்வைன்றது. ஆனால் அந்த பொறாமையும் அந்த சுயநலமான அந்த கண்ணால் சில பேர் எரிச்சிடுற மாதிரி பார்ப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப மோசம். அப்படிப்பட்டவங்களிருந்து நம்ம ரொம்ப தூரமாக விலகணும், விலகி இருக்கணும். மனுஷங்களை நல்ல மனுஷங்களோட நல்ல குணம் இருக்கிறவங்களோட பழகலாம். அப்படி இல்லாதவங்களோட பழகாமல் தனித்து இருக்கிறது மேலு. ஏன்னா நல்லவங்களோட பழகுனா நல்ல குணம் இருக்கும், நல்ல உரையாடல்கள் இருக்கும், நாலு நல்லது கற்றுக்க முடியும். அப்படி இல்லாமல் பொறாமையும் சுயநலமும் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட சேர்ந்து இருந்தால் அந்த கெட்ட குணங்கள் இவங்களுக்கு தொத்திக்கும். அதனால தான் வந்து தரம் பார்த்து பழகணும், நல்ல உள்ளங்களோட பழகணும். நல்ல எங்கள் அப்பா அவங்க ஃபேமிலியில் எல்லா அண்ணன் தம்பிங்க எல்லாம் பொதுவான கருத்துக்கள் அந்த, ஏன்னா அவங்களாம் சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருந்ததுனால ஜென்ரல் மேட்டரை பற்றிலாம் பேசுவாங்க. அவங்கவுங்க குடும்பம் எல்லாம் அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்கவுங்களுக்கு தனித்தனி குடும்பம், பசங்க, அவங்களுக்கு கல்யாணம், அவங்களுக்கு பசங்க, அந்த அளவுக்கு எல்லாம் இருந்து கூட இவங்க சீனியர் சிட்டிசனாக வயசான காலத்தில் கூட அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்று சேருவாங்க. ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல பேசிக்குவாங்க எல்லாம். அவங்க பேச்சுங்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த எண்ணத்தோட ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். எங்கள் அம்மா காய்கறிங்க தோட்டத்தில் கீட்டத்தில் இருக்கிற அங்கங்கே விளைஞ்சது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுன்னு இருக்கிற வரையும் எங்கள் அப்பாவும் உடம்பு நல்லா இருந்தது. யாருக்கும் எல்லாம் சுறுசுறுப்பாக இருந்தாங்க. நாங்களும் நல்லா இருந்தோம். எங்கள் அம்மாவும் நல்லா தான் இருந்தாங்க. எப்போ அதெல்லாம் விட்டு அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் முழு மூச்சோடு இறங்கின உடனே அதெல்லாம் குறைஞ்சிரும். அந்த சமையல், அந்த காய்கறிங்க சாப்பிட்றது, அது இது. இப்போ நினைக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து மீன் குழம்பு அவ்வளோ நல்லா செய்கிறது, சிக்கன் எல்லாம் அவ்வளோ இது, இந்த நான் வெஜிடேரியன் செய்கிறது அவ்வளோ சூப்பராக செய்வாங்களே, எப்படி நீ யாருக்கிட்ட கற்றுக்கிட்டேன்னு எங்கள் அப்பா சொன்னாருன்னா, அதெல்லாம் அவங்க எங்கள் அம்மா வளர்ந்தும்போது அவங்க வீட்டில் அந்த மாதிரி நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்த குடும்பம். அவங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சு கூட எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா வெஜிடேரியனாக சமைச்சிக்கின்னு வெஜிடேரியன் மேலே இது பண்ணி அவங்களுடைய ஆசை இந்த நான் வெஜிடேரியனான்ற இதுவே மறந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் அதை பற்றிலாம் யோசிக்கும் போது தோணுது, அவங்களுக்குள்ள அந்த ஆசையெல்லாம் கூட வெளிக்காட்டிக்காம எந்த சிக்கன் அவ்வளோ செய்ய மாட்டாங்க, மட்டன் கிட்டன் எதுவுமே. மீன் மட்டும் எப்போது அந்த ஃப்ரெஷ்ஷு மீன் அங்கெல்லாம் தோட்டத்தில் இங்கே ஃப்ரெஷ்ஷு மீன் மணிமங்கலம் ஏரியில் அங்கே ஏரியில் பிடிச்ச மீனெல்லாம் வரும். ஏரி மீனெல்லாம் சூப்பராக இருக்கும், உயிரோடு எடுத்துன்னு வருவாங்க. எப்போவாவது அதை வாங்கி செய்வாங்க. நல்லா திக்னஸ் வரும். இப்போ நான் செஞ்சுருக்கேன் மீன் குழம்பு, அந்த திக்னஸ் கிடையாது. அது அவங்க செய்கிறது நல்லா திக்னஸாக கொஞ்சம் குழம்பு வச்சு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாம்பார் கீம்பாரெல்லாம் செஞ்சாங்கன்னா எங்கள் சித்தப்பாலாம் எப்போது டிஃபனோ சாதம் ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா எங்கள் அம்மா அந்த சாம்பார் கிம்பாரெல்லாம் நீ எப்படி நீ இந்த மாதிரி சாம்பார் செய்கிறேன்னு கேட்பாங்க. சொன்னால் நாங்களும் எங்கள் வீட்டில் நாங்களே செஞ்சுக்கிறோம். ஏன்னா அப்படி இட்லிக்கு சாம்பார் வச்சுக்கிட்டு சாப்பிடுவார் பாருங்க எங்கள் சித்தப்பா. அவ்வளோ இட்லி சாப்பிடுவா, அவ்வளோ சாம்பார் வச்சு சாப்பிடு. எப்படி எனக்கு எங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் அம்மா செஞ்சால். அது எல்லாமே ஆனால் அதுதான் சமையல் அறையிலே காலங்கழிச்ச என் தாயின்னு நான் ஒரு புக்கில் நான் புக்கில் எழுதும்போது போட்டேன். எதுக்குன்னா அவங்க அதோட அதுலேயே கான்சன்ட்ரேஷன், குடும்பம், பசங்களை கவனிக்கணும், அந்த இது சமையல் அறை சுத்தமாக வச்சுக்கணும், வேலையாளுங்க இருந்தால் கூட இவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது சுத்தமாக க்ளீனாக ஒரு தடவை அதுதான் பாராட்டணும்னு வாங்களேன். அதெல்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து யாருமே சாரி சொல்கிற பழக்கம் கிடையாது, பாராட்டுற பழக்கம் கிடையாது, மனசில் அன்பை வந்து வெளிப்படுத்துறது கிடையாது. அன்பு, ஆனால் அன்பு எங்கள் மனசுக்குள்ளே இருக்கும், மனசுக்குள்ளே அன்பு ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் வெளிப்படுத்துறது கிடையாது. சில பேர் பல பேர் அன்பாக பழக வெளிப்படுத்துவாங்க, அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. நாங்கள் வெளிப்படுத்துறது கிடையாது. அதனால் அந்த அன்பு வெளியில் தெரிய மாட்டேங்குது.
எங்கள் அப்பா நேற்று ஒருத்தர் போட்டு 27 வருஷம் ஆச்சு உங்கள் அப்பா இறந்துன்னு. எத்தனை வருஷம் ஆச்சு கூட நான் கணக்கு போடல. ஆனால் அவருக்கு கணக்கு போட்டு கரெக்டாக போட்டு வச்சார். அப்போது 27 வருஷமாக அவருடைய நினைப்போடையே நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அவர் நினைப்பு இல்லாத நாளே கிடையாது. என்ன அங்கே எது முதன்மை பெற்றிருக்கு? அந்த அன்பு தான். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த அவருடைய மதிப்பு எனக்கு தெரியல. அந்த அன்பை சரியாக வெளிப்படுத்த தெரியல. 27 வருஷமாக அவர் என் மேலே வச்சிருந்த அன்பை நினச்சி நினச்சி உருகி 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 27 வருஷமும் நான் கழிச்சிருக்கேன். எங்கள் அம்மா இதே தான், அன்பை நாங்கள் வெளிப்படுத்தலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக ஒரு அந்த அன்பு வெளிப்படுத்தாதனால மனசுக்குள்ளே இருக்கும் அந்தந்த அன்பு. சூழ்நிலை மனுஷனுக்கு ஆட்டி படைக்கும். சில நேரத்தில் ரொம்பவே சூழ்நிலையை தாக்கம் மனுஷனை ஆட்டி படைக்கும். அது என்ன ஆகும்னா அப்படியே பாதிக்கப்படுற மாதிரி ஆகிடும். அதை நினச்சி பார்க்க முடியும். இன்றைக்கி ரொம்ப வேதனை தான். ஏன்னா இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியலையே, போனதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க திரும்பி வர முடியாது. ஆனால் நம்ம நினச்சி நினச்சி உருகுற மாதிரி ஆகிப்போகுது. ஏன்னா இருக்கும்போது சரியாக கவனிச்சிக்க முடியாது. கவனிச்சிக்க முடியாம சூழ்நிலையை ஆட்டி படைச்சிடும். மனுஷனை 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 பயங்கரமாக ஆட்டி படைக்கும். அந்த சூழ்நிலையில் நம்ம சிக்கி சின்ன பின்னமாக ஆகிடும். அப்போது குடும்பத்தில் அந்த அன்பை வெளிக்காட்ட முடியாமல், ஆனால் போனதுக்கப்புறம் நினச்சி நினச்சி நம்ம உருகுற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி அவங்களுடைய நினைவுனால நினச்சி நினச்சி பார்த்து வேதனையிலே பேசாமல் அப்படியே மயக்கம் வந்த மாதிரி தூங்கிட்டேன் நான். தூங்கி எழுந்து சரி வீடியோ போடணுமே, அதில் எல்லாத்தையும் சமைச்சேன். எல்லாம் சமைச்சு கிமைச்சு எல்லாத்தையும் எல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்படியே கண்ணு, ஏன்னா வேதனை வேதனை படக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். அது இந்த நாளில் வந்து வேதனை வந்து நினச்சி பார்க்குறதுனால ஓவராக நினைக்கும் போது மனசு வேதனை படத்தான் செய்யும். சரி, அடுத்த.